களத்தில் இறங்கி ரபி பெர்நால்ட் தெரிவித்த வார்த்தை போடு, இப்போ தெரிகிறதா மோடி ஏன் வெளிநாடு செல்கிறார் என்று? ரபி பெர்நால்ட் என்பவர் தமிழகத்தைச் சேர்ந்த முன்னணி அரசியல்வாதிகளை நேர்காணல் செய்ததன் மூலம் பிரபலமானவர். இவர் சமீபத்தில் தனியார் ஊடகம் ஒன்றிற்கு கொடுத்த பேட்டி ஒட்டுமொத்த மோடி எதிர்ப்பாளர்களை அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. குறிப்பாக மோடியின் வெளிநாட்டு பயணத்தை கிண்டல் செய்து பேசி வந்த பலரும் அதிர்ச்சியடைந்திருக்கின்றனர். தம்பி, நான் முன்னரும் வெளிநாடு போயிருக்கேன், இப்பவும் வெளிநாடு போறேன். எங்க சொந்தக்காரங்க Poland நாட்டுல இருக்கிறாங்க, அவங்க வீட்டிற்கு போனோம். அங்க போனப்ப எல்லா இடத்துலயும் இந்தியன்ஸ் இருக்கிறாங்க. முன்னெல்லாம் யூரோப் போனா இந்தியனை வித்தியாசமா பாப்பாங்க, ஆனா அதை மோடி மாற்றி விட்டார். இப்ப உலகில் எங்கு போனாலும் இந்தியன் என்றால் பெரும் மதிப்பு கிடைக்கிறது. அதை மோடி உருவாக்கி விட்டார் என அவர் கூறுகிறார். ஒரு கிறிஸ்தவ சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் இப்படி ஒரு கருத்தை சொன்னதுதான் இங்கு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. எதற்கெடுத்தாலும் மோடியை வெளிநாடு செல்கிறார் என கிண்டல் செய்த பலருக்கும் ரபி பெர்நால்ட் தெரிவித்த கருத்து பெரும் விடையாக கிடைத்திருக்கிறது.
பல நாடுகளுக்கு போயிட்டுருக்கேன், இப்பையும் போயிட்டுருக்கேன். இப்போ சமீபத்தில் கூட ஒரு ஒரு ரெண்டு இரண்டு நாடுகளுக்கு போயிட்டு ஒரு பல பல நாட்கள் பல வாரங்கள் தங்கிட்டு வந்தேன். என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். முதல்லலாம் இந்தியன்ஸ்னால் அவ்வளோ ஒன்றும் பெருசாக மதிக்க மாட்டாங்க வெளிநாடுகளில். இப்போ இந்தியான்னா பெரும் மதிப்பு, பெரிய மதிப்பு. அதில் நம்ம we must be proud of it. இப்போ Poland க்கு போயிருந்தோம். அங்கே எங்கள் ஒரு எங்களுடைய உறவினர் ஒருத்தர் அங்கே மோட்டரோலாவில் பெரிய இன்ஜினியராக இருக்காங்க. அவங்கள பார்க்க Poland போயிருந்தோம். கிராக்காவ், ஒரு கிராக்காவ் சிட்டி, கேபிட்டல் சிட்டியில் கிராக்காவ்னு இன்னொரு சிட்டி, அங்கே போயிருந்தோம். அங்கே கிராக்காவ் மாதிரி இங்கிலீஷ் பேசாத ஒரு செகண்ட் லெவல் சிட்டியில் கூட அவ்வளோ இந்தியர்களை பார்த்தேன். இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸை பார்த்தேன். கூட்டம் நிரம்பி வழியுது. போலண்டுக்காரங்க உட்காந்து நான், சம்சா, தோசா, இட்லி தான் கிடைக்கல அப்படின்னு அவங்க சாப்பிட்றத பார்த்தேன். எங்கள் முதல்லலாம் வெளிநா யூரோப்புக்கெல்லாம் போனீங்கன்னா இந்தியன்ஸ்னால் இப்போ ஒரு ஒரு ஸ்ட்ரேஞ்சரை மாதிரி பார்ப்பாங்க. இப்போ we are no more strangers தம்பி. அங்கெல்லாம் உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் இந்தியர்களுக்கு இப்போ ஒரு பெரிய மரியாதை. மோடியவே நல்ல மோடி இப்போ பிரைம் மினிஸ்டருங்கிறது அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஒரு ஒரு இமேஜை அவர் பில்ட் பண்ணிட்டாரு, அது பிரமாதம் பண்ணிட்டாரு. இந்தியாவுக்கும் ஒரு இமேஜை பண்ணிட்டாரு, தனக்கும் ஒரு இமேஜை பண்ணிட்டாரு. ஒவ்வொரு பீரியட்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.